முதல் முதலா ஜனாதிபதி இந்த டிஷர்ட் அடிச்சிருக்காரா? நான் இந்த படத்தை போட்டு
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட
இந்த டிஷர்ட் வந்து அவருடைய என்னுடைய அதிர்ஷ்டம் மாதிரி எங்கடையில கிளை எங்கட கடையில கிடைக்கப்பட்டது. எங்கட என்னுடைய இதயத்தில் இருக்கின்றது இருக்கிறவருடைய ஒரு டிஷர்ட் ஒன்று எனக்கு கிடைக்கப்பட்டது. நான் சந்தோஷப்படுறேன். எங்களுடைய நாட்டு மக்களுடைய இவ்வளவு காலமும் நடக்கப்பட்ட, அதாவது இவ்வளவு காலமும் ஜனாதிபதிகள் பாராளுமன்றத்தில் இருந்தவர்கள் எங்களை நாட்டு மக்களை ஓட்டு தேவை, எங்களுடைய தங்களுக்கு எங்களுடைய ஓட்டு தேவை என்ற நேரத்தை மட்டும்தான் எங்களோட வீடுகளில் கழித்திருக்கிறார்கள். மற்றபடி அவர்கள் பாராளுமன்றத்தில் போனபோது வருகின்ற மக்களுக்காக வருகின்ற உதவிகள் அனைத்தையும் வசூல் பண்ணி ஒவ்வொருவரும் தங்களுடைய காரியத்தை பார்த்துக்கார்கள். ஆனால் தற்போது கடந்த காலத்திலே எங்களுக்கு பதவியேற்று ஜனாதிபதி அவர்கள் பதவியேற்ற உடனே எங்கள் பல பல மக்களுடைய பல பல உதவிகளை முன்னெடுத்திருக்கின்றார். அதே போது முப்பத்தி நாலு வருஷமாக போடப்பட்டிருந்த வசாவிளான் பாதையை திறந்து வைத்திருக்கின்றார். இன்னும் பல பல காரியங்களை செய்வார் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு மக்களும் அவரை தங்களுடைய இதயத்தில ஏந்தினபடி இருக்கின்றார்கள். அதால நாங்கள் எல்லோரும் முன்னெடுத்திருக்கின்றோம். மக்களாகிய திசை திரும்பி எல்லாரும் எடுக்கின்றோம். பாராளுமன்றத்தில் இருக்கிற அசுரர்கள் எல்லாரையும் தூக்கி எறிந்து விட்டு நல்லவர்களை தெரிவு செய்து, அதாவது திசை காட்டி அனுர திசாநாயக்க மாத்தையாவுடைய இதிலே கேட்க சின்னத்திலே கேட்கப்பட்ட திசை காட்டிலே கேட்கப்பட்ட ஒவ்வொரு வேட்பாளர்களுக்காகத்தான் நாங்கள் வாக்களிக்கிறது முன்னெடுத்திருக்கோம்.
திசை காட்டுவார் என்ற உங்க நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை இருக்கு, உறுதி. எங்கட நாட்டு இனிதான் திசை திரும்ப போற உறுதி எங்கட ஒவ்வொருடைய மக்கள்லையும் இருக்கு. இவ்வளவு காலமும் பாராளுமன்றத்திலும் சரி, நான் நேராக கூறுவேன், ஜனாதிபதி கூட கடந்த கால ஜனாதிபதி கூட எங்களை ஒருவன் திரும்ப, நான் இப்ப வந்த ஜனாதிபதி ஒவ்வொரு மக்களையும் திரும்பி பார்வார் என்ற உறுதி எந்த மக்களையும் இருக்கு. இதை முன்னுரிமையா நான் கூறுவேன். நூற்றுக்கு எண்பது வீதம் தொண்ணூறு வீதத்தில் ஆதரவு இருக்கு.
மக்கள் இது என்ன மாதிரி ஆதரவு இருக்கும் ஜனாதிபதிக்கு?
இருக்கு கட்டாயம். வட வடமாகாணத்திலே சரி, கிழக்கிலும் சரி, யாழ்ப்பாணத்திலும் சரி, கட்டாயம் அவருக்கு தான் முன்னுரிமை. அது எல்லாருடைய மக்கள் இதயத்திலும் அவர் இருக்கிறார். அவர் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் இருக்கிறார்.
இதை சொல்லுங்க பாதுகாப்பு
என்ன பிரச்சனைன்னு சொன்னா மக்களுடைய இதயத்தில் இருக்கிறவருக்கு எந்த பாதுகாப்பும் தேவையில்லை. இப்ப போட்டிருக்கிற பாதுகாப்பு கூட தேவையில்லை. ஏன்னா அவர் ஒவ்வொருடைய மக்களின் இதயத்தில் இருக்கிறார். சரியா?
இல்ல, முதலே விட இப்ப பாதுகாப்பு இல்லை தானே. இப்ப நாங்கள் எல்லாம் அதுல.
அதான் அவருக்கு பாதுகாப்பு சொன்னா பாதுகாப்பு போட்டு வாகனங்கள் அதுகள் கண்டு செலவே வரும்.
பாதுகாப்பு செலவே அங்க போயிடும் என்ன
ஏன்னா அவர்களுக்கு இவருக்கு பாதுகாப்பு தேவையில்லை. இவர் ஒவ்வொரு மக்களுடைய இதயத்திலும் இருக்கு. அதபடி அவருக்கு பாதுகாப்பு தேவையில்லை. ஏன்னா மக்களே அவருக்கு பாதுகாப்பு. இங்க வந்து போக மட்டும் மக்களே பாதுகாப்பு கொடுப்பார் ஒழிய மக்களை இவருக்கு தீங்கு செய்யணும் என்ற எண்ணத்தில் அவருக்கு செய்ய முயற்சி எடுக்க மாட்டாங்க.
மக்களே ஒரு பாதுகாப்பு.
என்றால் நாட்டுக்கு முதலாவது நல்ல ஒரு ஜனாதிபதியை தேர்ந்தெடுத்திருக்கார்கள் மக்கள் இந்த முறைதான்.
இவர் சார் இவர் வந்து வடபகுதி மக்களுக்கு என்ன செய்வாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒவ்வொரு மக்களுடைய எண்ணத்திலே இவெல்லாம் மன தாக்கம் செய்யறதுக்காக அனைவர் மனத்தாக்கங்களோட வந்திருக்கணும். அவலத்தையும் பொறுப்படுத்தி நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கை மன உறுதியோடு எங்கள் எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்கு. ஏன்னா முதல் இருந்த ஜனாதிபதிமார்களை மாதிரி அதை வேண்டி மக்கள்கிட்ட வேண்டி போட்டு கொண்டு ஒரு ஓரத்துல போட்டுட்டு தங்களுடைய கடமையை வசூல் பண்ணி கொண்டிருந்த மாதிரி இவர் கட்டாயம் செய்ய வேண்டிய நம்பிக்கை எங்களுக்கு.
நன்றி அண்ணா, நன்றியா. வணக்கம் அண்ணா, உங்களோட பேர் என்னன்னு சொல்லுவீங்களா?
வணக்கம். என்னுடைய பேர் ஜெகநாதன். நான் பலாலியை சேர்ந்த நான் இன்றைக்கு ஜனாதிபதியை சந்தித்து மகஜர் கொடுக்கிறதுக்காக வந்திருக்கிறேன்.
ஆ
இதுக்கு முதல் பலாலியில விமான நிலையம், சர்வதேச விமான நிலையம் திறந்த பொழுது மைத்ரிபால சிறிசேனா அவர்களுக்கும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கும், அடுத்தது போக்குவரத்து அமைச்சராக இருந்த கிரிக்கெட்டர் எங்களுடைய அவருக்கும் நான் மகஜர் கையில கொடுத்திருந்தேன். அது என்ன விடயம் என்று சொன்னால், மக்களுடைய காணியை காணியில் உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள்ளே வைத்து மக்களுடைய விருப்பம் இல்லாமல் மக்களுடைய காணியில் சர்வதேச விமான நிலையம் என்ற பெயரில் ஒரு விமான நிலையத்தை இந்தியாவிற்கு உரிமத்தை வழங்கியிருந்தார்.
ஆ
அதை எதிர்த்து நான் மனு கொடுத்திருந்தேன். அது அது போல நான் அந்த இடத்துல இருக்கிற மீடியா சேனல்களுக்கும் பேட்டி கொடுத்திருந்தேன். அது போடப்படவில்லை. இன்றும் அது சர்வதேச விமான நிலையம் என்ற சொல்லப்படுகிறதே தவிர அது இந்தியாவுக்கான ஒரு உரிமம். அங்கு ஒரு விமானம், இப்போ இரண்டு விமான சேவைகள் இந்தியாவுக்கு மட்டும் நடைபெறுகிறது. அதே போல இலங்கைக்கு உரிய விமான படையினுடைய விமான ஓடுபாதை அவர்கள் இன்னொன்று புறம்பாக முதலே இருக்கிறது. அதற்கு சமாந்தரமாக மேற்கு பக்கத்தில் மக்களுடைய காணிகளை முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்கள் இருந்தபோது கொடுக்கப்பட்டது. அவ்வாறான நான் ஒவ்வொரு ஜனாதிபதிகள் இவ்வாறான சந்தர்ப்பங்களிலே நாங்கள் சென்று எங்களுடைய எங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கிறது. நான் வெளிவடக்கை சேர்ந்த நான் வெளிவடக்கிலே இருந்து நாங்கள் இப்ப நாற்ப முப்பத்தி நாலு வருடங்களாக அகதிகளாக வாழுகிறோம். எங்களுடைய வெளிவடக்கு பகுதியிலே இரண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட விவசாயம் செய்கிற செந்நிறமான மண் இராணுவத்தினாலே உயர் பாதுகாப்பு வலயம் என்ற போர்வையிலே இதுவரை விடுவிக்கப்படாமல் இருக்கிறது. இது தொடர்பாக நாங்கள் ஒவ்வொரு ஜனாதிபதிகள் வருகிற பொழுதும் ஆரம்பத்தில் இருந்து சொல்ல வேண்டியிருக்கிறது. அதனால் என்றும் நாங்கள் ஆரம்பத்திலிருந்து சொல்ல வந்திருக்கின்றோம்.
ஆரம்பத்துல இருந்து நான் கொடுக்க வேண்டி இருக்கேன்.
மீண்டும் மீண்டும் ஜனாதிபதிகள் வருகின்ற போது நாங்கள் ஆரம்பத்திலிருந்து எங்களோட பிரச்சனைகளை அடுக்கிக் கொண்டு போக வேண்டும்.
அங்கே பிரச்சனை அடிக்க கொண்டு போக வேண்டியது.
அதே போல இன்றும் அந்த பிரச்சனைகளை நாங்கள் அடுக்க வேண்டிய தேவை இருக்கு. ஆனால் இந்த ஜனாதிபதி அவர்களுடைய செயலாளர் அவர்கள், முதலாவது அமைப்பாளர் அவர்கள் பலாலி வடக்கிலே இருக்கிற புனித மாதா கோயிலுக்கு வந்திருந்தார். அப்பொழுது அவர் சொன்னார், தேர்தலுக்கு முதல் நாங்கள் உங்களுக்கு நல்ல செய்தி சொல்லுவோம் என்று. அதே போல அவர்கள் பதினோராம் மாசம் முதலாம் தேதி வசாவிளான் பாடசாலையிலிருந்து வசாவிளான் சந்தி வரையிலான மிக பிரதானமான ஒரு வீதியை அந்த சந்தி வரை திறந்திருந்தார்கள். உண்மையில் அதிலே ராணுவ குடியிருப்பு என்று வளைவு கட்டப்பட்டு நாங்கள் நினைத்தோம் இதற்கு பிறகு அங்கால விடமாட்டார்கள் என்று நாங்கள் கவலைப்பட்டுக் கொண்டிருந்த ஒரு வீதியை திறந்திருந்தோம்.
முப்பத்தி நாலு வருஷம்
இதை நாங்கள் வாழ்த்து தெரிவிக்கிறோம். இதே போல அங்காலே இருக்கிற ஏனைய வீதி பலாலி கடற்கரை வரைக்கும் அந்த வீதியை திறக்க வேண்டும். கட்டுவனுக்கு வசாவிளான் சந்தியிலிருந்து தெல்லிப்பளை வைத்தியசாலை செல்கின்ற வீதியை திறக்க வேண்டும். இரண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் காணியை மிக விரைவில் எங்களுக்கு விட்டுத் தர வேண்டும்.
விடுவிக்க வேணும்.
இதிலே ஜனாதிபதிகள் அனைவரும் முன்னால் இருந்த ஜனாதிபதிகள் சொல்கிறார்கள், இது விடப்பட வேண்டிய காணி, நாங்கள் விடுவோம் என்று சொன்னார்கள். அதே போல வருகின்ற எம்பிமார்களும் அதை சொன்னார்கள். ஆனால் இல்ல ராணுவத்திலும் கீழ்மட்டத்தில் இருக்கிற ராணுவங்கள் சொல்லுவது உங்களோட காணி, இது அநியாயம், இதை நீங்க கேளுங்கோ, இது விட வேணும் என்று ஒவ்வொரு ராணுவ சிப்பாய்களும் சொல்லுகிறார்கள். எங்கேயோ இருக்கிற ஒரு ராணுவ தளபதிக்கு மட்டும்தான் விருப்பம் இல்லை, அவர் மட்டும் போய் சொல்லுகிறார் விமான நிலையம் விஸ்தரிப்பு உயர் பாதுகாப்பு வலயம் விட முடியாது என்று. ஒரு சில ராணுவ உயர் அதிகாரிகள் என்ற அந்த பொய்யான அந்த கதையினால் தான் அந்த பகுதியில் விடுபட விடுவிக்கப்படவில்லை. உண்மையாக விமான நிலையம் விஸ்தரிக்கிறதுக்கு அங்கு காணி தேவையில்லை.
சரி.
ராணுவத்தினுடைய ராணுவத்தோடு சேர்ந்து பலாலி விமான நிலையத்துக்கு முன்னால் இருக்கிற காணிகள் எழுநூறு ஏக்கர் காணிகளிலே விவசாயம் செய்யப்படுகிறது. பண்ணை என்ற பேரில் ஜோக்கெட் கம்பெனி இருக்கிறது. இவ்வாறான நடவடிக்கைகளுக்காக தான் இவர்கள் இதை விடவில்லை. இதை நாங்கள் ஜனாதிபதிக்கு சொல்ல நாங்கள் மனு கொண்டு வந்திருக்கிறோம். இந்த ஜனாதிபதி அவர்களை பற்றி நான் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது.
கண்டிப்பா
தெற்கிலே ஒரு அலை ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. மாற்றம் வேண்டும், ஊழலுக்கு எதிரான ஒரு நல்ல ஆட்சி வேண்டும் என்ற ஒரு மக்களுடைய சிந்தனையினாலே எங்களுக்கு முதலே தெரியும், காலிமுகத்துடலிலே மக்கள் எல்லோரும் ஒன்று திரண்டு முன்னாள் ஜனாதிபதியை விரட்டினார்கள். அந்த விடயங்களை செய்தவர்கள் இந்த ஜனாதிபதியும் அவரோடு சேர்ந்தவர்களும் தான் இந்த அறக்கலைகளை செய்தவர்கள். அப்பவே அந்த ஆட்சி அவரிடம்தான் சென்றிருக்க வேண்டும். ஆனால் இதற்கு முன்பு இருந்த ஜனாதிபதி தந்திரமாக அந்த ஆட்சியை அவர் பெற்றுக்கொண்டார்.
பெற்றுக்கொண்டு
அப்போதும் உங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் சொன்னார்கள், நீங்கள் மக்கள் ஆணையம் பெற்று ஏழுமண்டால் வாருங்கள் பார்ப்போம். அந்த ஜனாதிபதி இந்த கடந்த ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் ஆணையம் அவருக்கு கிடைக்கவில்லை.
கிடைக்கணும்.
இவர் என்ன செய்தார்? பலாலியிலே இருநூற்றி நாற்பத்தி மூன்று ஏக்கர் காணியை விடுவதாக சொல்லி விட்டுவிட்டு இதுவரை அந்த காணியில் இருந்து கம்பிக்கட்டைகள் அகற்றப்படவில்லை. இதுதான் உண்மை. அவர் தன்னுடைய தேர்தல் நோக்கத்துக்காக நீங்கள் எங்களுக்கு வாக்களித்தால் இன்னும் ஒரு சிறிய பகுதியை விடுவேன் என்று அவர் சொல்லி இன்று அவர் அந்த தேர்தலிலே தோல்வியுற்றிருக்கின்றார்.
ஆ
அந்த தேர்தலிலே ஒரு நல்ல ஜனாதிபதி தெரிவு செய்து செய்யப்பட்டிருக்கிறார் என்று நம்புகிறோம். ஏனென்றால் அவர் அண்மை காலமாக அவருடைய செயற்பாடுகளை நாங்கள் கேள்விப்பட்டுக் கொண்டிருக்கிறோம், செய்திகளிலே பார்க்கிறோம்.
கண்டிப்பா
ஊழலுக்கு எதிராக வணக்கம், ஊழலுக்கு எதிராக அவர் எடுக்கிற நடவடிக்கைகள் இப்பொழுது சிறிய மீன்கள் தான் அகப்பட்டுக் கொண்டிருக்கிறது, இன்னும் பெரிய மீன்கள் பிடிக்கப்பட இருக்கிறது.
சரிங்க.
இது தெற்கிலே நடைபெறுகிறது. அங்கே கொழும்பிலே சிறிய வீதிகளை எல்லாம் விட்டிருக்கிறார். நாங்கள் இந்த வடபகுதி மக்கள் யுத்தம் முடிந்த பின்பு பதினைந்து வருடங்களாக மிகவும் துன்பப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய பல பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டியிருக்கிறது. வலிவடக்கு பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது இன்றும் இளைஞர்கள் பல தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள், இவர்களுடைய பிரச்சனைகள். இவ்வாறான பிரச்சனைகளை விட்டு இது பிரச்சனைகளிலிருந்து மக்களை விடுவித்து மக்கள் நிம்மதியாக இந்த இலங்கை மக்கள், சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லிம்கள் என்ற பேதமின்றி அனைவரும் இலங்கை மக்கள் என்ற அந்த உணர்வோடு இந்த ஒரு ஜனநாயக நாடு என்ற உணர்வோடு வாழுகின்ற சூழலை எங்களுடைய பகுதிக்கு ஏற்படுத்தி தர வேண்டும். நான் நினைக்கிறேன் கடந்த நாற்பது வருடங்களாக புத்தளத்துக்கு இங்கால் எந்த விதமான அபிவிருத்திகளும் இங்கு வரவில்லை. ஆகக்கூடிய பிரதான வீதிகள் போடப்பட்டிருக்கே தவிர ஆனால் எந்த விதமான அபிவிருத்திகளும் வரவில்லை. ஒவ்வொரு ஜனாதிபதிகளும் வருகிற போது புது புது திட்டங்களை சொல்லுவார்கள். பன்னிரண்டு நகரங்களை உருவாக்குறோம், நாவற்குழி ஒரு நகரமாக வரும், இவ்வாறு தங்களுடைய கொள்கைகளை வைக்கிறார்கள். ஆனால் இதுவரைக்கும் இவர்கள் எதையுமே செய்ததில்லை.
ஆனா செயற்படுத்துறேன்.
ஆனால் இந்த ஜனாதிபதி செய்வார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. உண்மையில் ஒரு செய்தியை பதிவு செய்கிறேன். நான் ஒரு இந்து சமயத்தை சேர்ந்தவன். இதுவரை காலம் வந்த ஜனாதிபதிகள் நல்லூருக்கு வருவதும் சிலட்டை கலட்டுவதும் தலப்பா கட்டுவதுமாக எங்களுடைய எடுபிடி அரசியல்வாதிகள் ஏமாத்து அரசியல் செய்தது செய்ததை நாங்கள் கண்ணூடாக இன்று பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
ம்.
ஏனென்றால் ஒரு ஜனாதிபதி வருகிற போது எங்கேயோ சம்பந்தம் இல்லாத இடங்களிலிருந்து மக்களுக்கு காசு கொடுத்து சாப்பாடு பாசல் கொடுத்து தான் மக்களை கூட்டம் சேர்ப்பார்கள்.
கூட்டிக்கணும்.
ஆனால் நான் நினைக்கிறேன் யுத்தம் நடைபெறுவதற்கு முன்னான காலங்களிலே இவ்வாறான மக்கள் கூட்டத்தை நாங்கள் பல நிகழ்ச்சிகளிலே பார்த்திருக்கிறோம். ஆனால் யுத்தம் முடிவடைந்த பின்னர் மக்கள் விரும்பி வருகின்ற ஒரு மிக மக்கள் சமுத்திரம் இன்று நாங்கள் கண்ணூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். உண்மையா யாருடைய தூண்டுதலும் இல்லாமல் எந்தவித பணம் செலவழிப்பும் இல்லாமல் மக்கள் விரும்பி அலையலையாக வருகின்ற இந்த காட்சியை நாங்கள் பார்க்கிறோம்.
எந்த அழைப்பும் இல்லாம.
இது ஒரு நல்ல செய்தியை சொல்லுகிறது. ஜனாதிபதியை அவர்கள் விரும்புகிறார்கள். அவர்கள் இந்த ஜனாதிபதி இந்த நாட்டு மக்களுக்கு, எங்களுக்கு, தமிழ் மக்களுக்கு ஏதாவது செய்வார் என்று ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு எழுந்திருக்கிறது. ஜனாதிபதி அதை செய்வார் என்று நம்புகின்றோம். ஆஹ் உண்மையில் இன்று பாசையூரிலே இருக்கிற அந்தோனியார் ஆலயத்துக்கு முன்பு இருக்கின்ற இந்த மைதானத்திலே இன்று மக்கள் மிக பாதுகாப்பு வலயத்துக்குள்ளே பண்ண செய்கிறார்கள்.
ஆ.
அப்ப மக்கள் செல்ல முடியாது. ஆனால் புனர்வாழ்வளிக்கப்பட்டவர்கள் ராணுவத்தோடு, அதாவது சிவில் பாதுகாப்பு திணைக்களம் என்ற ராணுவத்தினுடைய ஒரு படையணியாக அதில் இணைந்து அவர்கள் பண்ண செய்கிறார்கள். நான் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்கிறேன். ராணுவம் இவ்வாறான நல்ல முயற்சிகள் செய்யட்டும்.
சரி, செய்யற நல்ல விஷயம்.
அவர்களுக்கு புனர்வாழ்வு அளிக்கப்பட்டவர்களுக்கு தொழில் கொடுக்கட்டும், ராணுவ சம்பளம் கொடுக்கட்டும், பென்ஷன் கொடுக்கட்டும்.
ம்.
நாங்கள் சொல்லுகிறோம், அரசாங்கத்தினுடைய காணியில் நீங்கள் பண்ண செய்யுங்கள்.
ம்.
எங்களுடைய உறுதி காணியில் நீங்கள் விவசாயம் செய்வதற்கு நாங்கள் இனி அனுமதிக்க மாட்டோம். நாங்கள் ஜனாதிபதியிடம் சொல்லுவோம், சர்வதேசத்திடம் சொல்லுவோம். இனி நாங்கள் மக்கள் எங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் உரிய முறையில் தெரியப்படுத்துவோம். நாங்கள் வேறு செய்யறதுக்கு வழி இல்லை. இதுதான் உண்மையான நிலைமை. அது ஒரு சில அதிகாரிகளுக்கு மட்டும்தான் விருப்பம். ஆனா கீழ்மட்டத்தில் இருக்கிற ராணுவ அதிகாரிகள் சொல்றார், பாவம் இந்த மக்கள் பாவம், இந்த இடம் விட வேணும், எங்களுக்கு இன்றைக்கு விட்டுட்டு போனா நாங்கள் விட்டுட்டு போடுவோம் அண்ணா அவங்க கவலைப்பட்டு சொல்றாங்க. ஆனா ஒரு சில மேல்மட்டத்தில் இருக்கிறவர்களுக்கு விருப்பம் இல்லை. அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று கேட்டால் பண்ண செய்கிறார்கள். இதுதான் உண்மை.
ஆமா.
இதுதான் அங்க நடந்தது. நன்றி.
நன்றி அண்ணா, நன்றி சார்.
இல்ல சார்.
இவ்வாறு நாங்கள் ஒவ்வொரு ஜனாதிபதிகள் போகிற போதும் இதை பார்க்கிறதுக்கு வருவோம். இன்று நாங்கள் எதிர்ச்சியாக நான் இந்த இடத்துக்கு வர வேண்டியது நிலை இருந்த இந்த மகஜர் கொடுப்பதற்காக வந்திருந்தேன். ஆனால் இன்றைக்கு என்னுடைய மனத்தில் பல கேள்விகள் எழுந்து கொண்டிருக்கிறது. இதுவரை காலமும் மக்கள் மக்களுடைய மனங்களிலே அடக்குமுறைகளும் அடக்குமுறைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு நம்பிக்கை இழந்து போன மக்களாக இருந்திருக்கிறார்கள் என்ற அந்த செய்திதான் இன்று இந்த மக்கள் எழுந்து தாங்களாக வந்து கொண்டிருக்கிறது. இந்த மன வெளிப்பாடு தான் என்ற அந்த செய்தியை சொல்லுகிறோம். நான் நினைக்கிறேன் இந்த வலிவடக்கு பிரச்சனை தொடர்பாக வெளிநாடுகளில் இருந்த புலம்பெயர்ந்த தமிழர்கள் பிரித்தானிய பிரித்தானிய பிரதமர் டேவிட் டேவிட் கேமரூன் அவர்களை சந்தித்து நல்லாட்சி காலத்திலே அவர் இந்த வலிவடக்கு காணி தொடர்பாக பிரச்சனை தொடர்பாக ஒரு தீர்க்கமான முடிவெடுக்க வந்திருந்தார். ஆனால் இங்கு அங்கிருந்த ஆட்சியாளர்களுடைய அஜெண்டாவும் எங்களுடைய தமிழ் அரசியல்வாசிகளுடைய சூழ்ச்சியாலும் அந்த காணி விடுவிக்கப்படவில்லை. மாவிட்டபுரம் கந்தசாமி கோயிலுக்கு முன்னால் மூவாயிரம் மக்கள் ஒன்று கூடியிருந்தோம் டேவிட் கேமரூனை சந்திப்பதற்கு, எங்களுடைய பிரச்சனைகளை சொல்ல. அன்று அந்த காணி விடுவிக்கப்பட்டிருக்கும். ஆனால் எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் எல்லோரும் சேர்ந்து, முன்னாள் ஜனாதிபதி பிரதமர் எல்லோரும் சேர்ந்து கேமரூனுக்கு வலிவடக்கு பிரச்சனை என்றால் சபாபதி பிள்ளை முகாம் என்று ஒரு சிறிய முகாம் என்று காட்டி அந்த இடத்தை காட்டி அவரை தந்திரமாக வழி அனுப்பி வைத்தார்கள். வைத்துவிட்டு மாவிட்டபுரம் கந்தசாமி கோயிலுக்கு முன்னு வந்தார்கள். நாங்கள் அங்கிருந்தோம், இதோ வருகிறார் வருகிறார் என்று. ஆனால் ஜனாதிபதி விமானத்தில் சென்றதற்கு பிறகு வந்து கண்ணீர் வடித்தார்கள், இதோ வருகிறார் என்று நீலி கண்ணீர் வடித்தார்கள். இந்த சாபம் என்று பலர் ஆட்சியில் இல்லை, பலர் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து அதிலே சம்பந்தப்பட்டவர்கள் இன்று இல்லை. அது மக்கள் நல்ல தீர்ப்பை வழங்கி இருக்கிறார்கள். அன்றைய தினம் இது மிக பெரும் ஒரு ஒரு சதியாக நாங்கள் பார்த்தோம். மூவாயிரம் மக்களை ஏமாற்றினார்கள் எங்களுடைய அரசியல்வாதிகள் சேர்ந்து. ஆகவே தமிழ் மக்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ளுகிறார்கள். படித்தவர்கள், இளைஞர்கள், நல்லவர்கள், ஊழலற்றவர்கள் பாராளுமன்றம் செல்ல வேண்டும் என்ற தீர்மானத்துக்கு இன்றைய மக்கள் வந்திருக்கிறார்கள். பல இளைஞர்கள் என்று தேர்தலில் பங்கு பெற்றுகிறார்கள். அது வேறு விடயம். நாங்கள் தேர்தலை பற்றி கதைக்க முடியாது, அது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் இந்த ஜனாதிபதி வருகின்ற ஜனாதிபதி அன்புடன் நாங்கள் வரவேற்கின்றோம். ஏனென்றால் மக்கள் அனைவரும் அதை அன்புடன் வரவேற்கிறார்கள் என்ற செய்தி இந்த மக்களை பார்க்கிற போது தெரிகின்றது. இருந்தாலும் ஜனாதிபதிகள் வருவதும் கதிரையில் ஏறுவதும் பழைய ஜனாதிபதிகள் போல் மாறுவதும் நான் நினைக்கிறேன் அந்த ஜனாதிபதி கதிரைக்கு அவ்வாறான ஒரு சக்தி இருக்கோ தெரியவில்லை. இப்போதும் சில கதைகள் சொல்லப்படுகிறது. ஜனாதிபதி ஒன்றும் செய்ய முடியாது, பாதுகாப்பு அமைச்சு தான் இந்த வலிவடக்கு பிரச்சனை அவர்களோடு தான் அது கதைக்க வேண்டும் போல இப்ப கதைக்க தொடங்குகிறார்கள். ஆனால் ஜனாதிபதி இந்த விடயங்களை கருத்தில் கொண்டு இந்த இடங்களை பார்வையிட்டு மக்கள் இந்த இந்த நாட்டில இனிமேல் அகதி வாழ்க்கை இல்லை என்ற ஒரு நல்ல செய்தியை எங்களுக்கு தர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்.
சொல்ல இந்த உங்களுக்கு இந்த மனு கொடுக்குறாலும் நூறு வீத நம்பிக்கை இருக்கா நிறைவேறப்படும்?
நாங்கள் இதுல கேட்கிற விஷயம் ஏனைய வீதிகள் விடுவிப்பதும் உயர் பாதுகாப்பு நிலையத்தில் இருக்கிற காணிகள் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது விடுவிக்கப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் நான் நினைக்கிறேன் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் பிரதேசத்துக்குள்ளே அங்கே ராணுவம் பெருசாக இல்லை. அதை பாதுகாக்க கூட அவர்களால் முடியாது.
இல்ல. அப்ப என்னத்துக்கு அதை பிடிச்சோன்னு அதை வந்து மக்கள்கிட்ட கொடுத்தா அது விவசாயம் செஞ்சு பிள்ளை.
விவசாயம் இந்த நாடு விவசாய நாடு.
ஓ, நாடு விவசாய நாடு உண்மைதான்.
ஜனாதிபதி சொல்லுகிறார் இந்த வலிவட இந்த யாழ்ப்பாணத்திலே விவசாயத்தை அபிவிருத்தி செய்யலாம்.
ஏற்றுமதி
நாங்களும் நம்புகிறோம், நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம்.
கண்டிப்பாக செய்யும்.
ஆனால் அவர்கள் விவசாயம் செய்கிறார். ஒவ்வொரு சந்தைகளிலே கொண்டே சோழன் விற்கிறார்கள், ராணுவம் சோழன் விற்கிறது, ராணுவம் பூசணிக்காய் கொண்டு விற்கிறார்கள்.
ராணுவம்
இருக்குது, எல்லாம் இருக்குது.
அப்ப அவர்களுடைய நோக்கம் தங்களுடைய குறுகிய, அவர்களுக்கு விவசாயம் செய்ய தெரியாது. எங்களுடைய மண்ணில நாங்கள் சோழன் செய்ய மாட்டோம். அது சேனை பயிற்சியாக வன்னி பிரதேசங்கள்ல காடுகளை அழித்து செய்வது.
உண்மைதான். ஓ,
எங்களுடைய ஒரு பிடி மண்ணிலே மண்ணும் பொன் போன்றது.
பொன் போன்றதோ
ஓ அப்ப இந்த இந்த சிவத்த மண்ணில நாங்கள் எள்ளு விதைக்க மாட்டோம், சோளம் விதைக்க மாட்டோம், ஏன் குரக்கன் போட மாட்டோம், ஏன் மரவள்ளி கிழங்கு கூட வைக்க மாட்டோம். இங்கே நான் நல்ல செய்தியை சொல்லுகிறேன். இந்த வழி வடக்கில இருந்து ஒரு நாளைக்கு பத்து பதினைந்து லொரியில வெங்காயம், தக்காளி கொழும்புக்கு இரவிரவா போகும். எங்களுக்கு பட்டியல காசு வரும். ஆனா இந்த நாங்க தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெயர்ந்து சொந்த நாட்டிலே அகதியா நாயிலும் கேவலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வாடகை வீடுகள், உறவினர் வீடுகள்ல நாங்கள் அகதிகளாக வாழ்கிறோம். இது எங்களுக்கு மிக பெரும் வழி. எங்களுக்கு மாற்று வழிகள் இல்லை. மாற்று வழிகளை தெரிய ஆகவே தான் நாங்கள் கேட்கிறோம். இதுவரைக்கும் நாங்கள் ஏன் கதைக்கவில்லை என்றால் அரசியல்வாதிகள் கதைப்பார்கள், மக்களுடைய பிரதிநிதிகள் பாராளுமன்றத்தில் கதைப்பார்கள் என்று நம்பி அவர்களை நம்பி ஏமாந்த விளைவுதான் நான் இப்போது கத்திக் கொண்டிருக்கிறேன்.
நம்பிக்கொண்டிருந்த நாங்க ஏமாந்துதான் மிச்சம்.
இனி நாங்கள் எங்களுடைய பிரச்சனைகளை நேரடியாக ஜனாதிபதிக்கு தெரிவிப்போம். வேண்டுமென்றால் கொழும்புக்கு சென்றும் சொல்லுவோம். இன்று நல்ல அதற்கு உதவி செய்யக்கூடிய இணைப்பாளர்கள் இருக்கிறார்கள், அமைப்பாளர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் அவர்களோடு இனி நேரடியாக பங்கு கொள்வோம். எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது.
நம்பிக்கை இருக்கும்.
பகுதி பகுதியாக அந்த பகுதிகள் விடுவிக்கப்படும் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
இல்ல, அவர் சொன்னதை அவர் நிறைவேற்றார். முப்பத்தி நாலு வருஷத்துக்கு வருஷத்துக்கு பிறகு ஒரு ரோட்டையை விட்டுருக்காருன்னு சொன்னா அவர் அது முதலே சொன்னவர் தான் அதை விடு விடுவிப்பேன்.
ஆமாம்,
அதே மாதிரி அவர் வெட்டி அந்த நம்பிக்கை மக்களுக்கு எல்லாருக்கும் இருக்கு. அவர் செய்வார் என்று சொல்லுவோம் நம்பிக்கை.
செய்வார் என்ற நம்பிக்கை இருக்குது.
ஓ,
ஆனா உண்மையில என்ன பிரச்சனை என்று கேட்டால் ராணுவம் அந்த பகுதியில எழுநூறு ஏக்கர்ல விவசாயம் செய்யுது, பண்ண செய்யுது.
பண்ண.
அது முன்னாள் போராளி, புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட முன்னாள் போராளி.